இந்த கடைசி நாட்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய குழப்பம் வரும், நிறைய போராட்டம் வரும், என்ன செய்வது என்று தெரியாத நிலை வரும். இந்தியாவில் நம்ம ரொம்ப சேஃபா இருக்கிறோம். ஆனா அந்த கடைசி கால பாதிப்புகளை பாதிக்கப்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா அவருடைய எதிர்காலமே சூனியமாகி இருண்டு போன ஒரு நிலைமையில இருக்கும். அடுத்தது என்ன தெரியல. ஸ்பெயின்ல ரோட்ல வந்து உட்கார்ந்துட்டாங்களே, அடுத்தது என்ன தெரியல. அவர்கள் கட்டி வைத்திருந்த கட்டடங்கள் இடிந்து நொறுங்கி நாசமாகி விழுந்ததை, அடுத்தது என்ன தெரியல. நம்ம வேலை பார்த்த வேலை ஸ்தலங்கள் அடியோடு அடித்துக் கொண்டு போய்விட்டதே, அடுத்தது என்ன தெரியல. சேர்த்து வைத்திருந்த செல்வம், பணம், பிள்ளைகள், குடும்பம் எல்லாம் வந்து நம்மை விட்டு கடந்து போச்சே, அடுத்தது என்ன தெரியல. இந்த மாதிரி திகைத்த இருண்ட காலகட்டங்கள்ல நிறைய நம்ம உள்ள போக வேண்டி வரும். பாருங்கள், போன வருஷத்தின் கடைசி மாதங்கள்ல தமிழ்நாட்டில் கூட நிறைய பாதிப்பு. சில குடும்பங்கள், சில வீடுகள் அந்த திருவண்ணாமலையில மண்ணு அப்படியே வந்து விழுந்து மூடி அடுத்த நிமிஷம் மண்ணுக்குள்ளே உயிரோட சமாதியாகி விட்டார்கள். வயநாட்டில் நடந்ததை மறக்க முடியுமா நம்ம? அதுல மிச்சமா இருந்தவங்களுடைய மனசுல என்ன கேள்வி வந்திருக்கும்? அடுத்தது என்ன, நம்ம என்ன செய்வது? இனி இது மாதிரி நிகழ்வுகள் தான் நிறைய நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. காரணம், நம்முடைய எதிர்காலம் இருண்டதாக இருக்கும், நம்ம வாழ்கிற நடைமுறை காலம் இருண்டதாக இருக்கும். இதுல எப்படி நடக்கணும், என்ன பேசணும், யாரை நம்பணும், எங்க போகணும், இதெல்லாம் நமக்கு தெரியாம இருக்கும். வேதம் சொல்லுது, இப்படிப்பட்ட இருண்ட காலங்கள் வரும் பொழுது தேவ பிள்ளைகள் திகைத்து போய் உட்கார்ந்துராம அவர்கள் தைரியத்தோட நடப்பதற்கு நான் தீர்க்க தரிசன வார்த்தைகளை கை விளக்குகளாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். 2 பேதுருவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 19வது வசனம் சொல்லுது, அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. எதுக்கு அந்த வசனம் நமக்கு உண்டு? அந்த வசனத்தை கொண்டு நம்ம என்ன செய்ய போறோம்? பொழுது விடிந்து விடிவெள்ளி. விடிவெள்ளினா யாரு? வேதம் சொல்லுகிறது, அவர் தாவீதின் வேரும் விடிவெள்ளி நட்சத்திரமுமாக இருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்து வர்ற வரைக்கும் அந்த இடைப்பட்ட காலங்கள் ஒரு இருண்ட காலமாக, நடக்கிற நிகழ்வுகள் இருண்ட நிகழ்வுகளாக வரும்போது அந்த விடிவெள்ளி வருகிற வரைக்கும் இருளுள்ள ஸ்தலத்திலே நீங்க அந்த இருளுள்ள இடங்கள்ல போக நேரிடும் போது, அந்த காலங்களை கடக்கும் போது பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை, அவ்வசனம்னா என்ன வசனம்? அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனத்தை கவனித்திருப்பது நலமா இருக்கும். அப்ப இருட்டுல, கருங்கும்னு இருக்கிற இருட்டுல, பயமுறுத்துகிற இருட்டுல, பாதை தெரியாத இருட்டுல ஒரு கை விளக்கு ஒருவனுக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும்? அது வரைக்கும் திகைத்திருந்தவன் நடக்க ஆரம்பிச்சிருவான்.
தன் இலக்கை நோக்கி தன் பயணத்தை தொடர ஆரம்பிச்சிருவான். அவனுடைய மனதிலே ஒரு வெளிச்சம் வந்துவிடும், தைரியம் வந்துடும். நம்ம நடந்துடலாம், போயிடலாம், கையில தான் லைட் இருக்கே அப்படின்னு. கர்த்தர் சொல்றார், உங்க கையில லைட் இருக்கு. நிறைய பேருக்கு அது லைட் என்று தெரியாம இருக்கிறதுனால தான், அது விளக்கு என்று தெரியாம இருக்கிறதுனால தான் அஞ்ஞானிகளைப் போல இருண்ட காலங்கள்ல துவண்டு போய் அப்படியே அமர்ந்து விடுகிறார்கள். வேதம் சொல்லுது, அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருளிலே பிரகாசிக்கத்தக்கதாக விளக்காக அது உங்களுக்கு தரப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த வசனத்தை கர்த்தர் தீர்க்க தரிசன வசனத்தை கொடுத்துட்டாரு. நம்மை சுற்றிலும் இருண்ட நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. நம்ம இதுவரைக்கும் பார்த்தறியாத, கற்பனை பண்ண முடியாத பயங்கரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப சொல்லுங்க, இந்த நேரத்துல தான் நமக்கு இந்த வசனத்தினுடைய பயன்பாடு அதிகம். வீட்டுல பாத்தீங்கன்னா மெழுகுவர்த்தி வாங்கி போட்டு வச்சிருப்பாங்க. அப்பெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம், தேடவே மாட்டோம், யோசிக்கவே மாட்டோம். ஒரு கரண்ட் ஆஃப் ஆயிருச்சுன்னு சொன்னா, அது வருவதற்கு இன்னும் ரொம்ப நேரம் ஆகும்னு சொன்னா, இங்கதான் வச்சேன் அங்கதான் வச்சேன், எங்க மெழுகுவர்த்தி எங்க தீப்பெட்டின்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லாரும் ஓடுறத பார்த்திருப்பீங்க, நீங்களுமே ஓடி இருப்பீங்க. வேதம் சொல்லுது, உங்களுக்கு ஏற்கனவே ஒரு மெழுகுவர்த்தி, இருளிலே உங்களை நடத்துவதற்கு ஒரு வெளிச்சம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த வெளிச்சத்தை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிறணும். இதெல்லாம் நம்ம கையில இருக்குது, பைபிள் இருக்குது. இது ஏற்ற வேண்டிய நேரம், இதை எரிய பண்ண வேண்டிய நேரம், அதனுடைய ஒளியிலே நடக்க வேண்டிய நேரம் இப்போ நம்மை சுற்றிலும் வந்திருக்கிறது என்பதை கவனத்திலே கொள்ளணும்.